கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை, மனிதனுக்கு தெரியவில்லை. அற்புதமானவர்களே, இது ஒரு அற்புதமான சிந்தனை. மருதகாசி ஐயா அவருடைய பாட்டு அது. சீர்காழி ஐயா பாடியிருப்பார். நான் சொன்ன பாருங்க, கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ள நரிபோல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. ரொம்ப புவர்த்திங், அதாவது ஒரு பரிதாப மனிதனுக்கு இன்னைக்கு இருக்க நிலை. சமூகமே, மனித சமூகமே எப்படி இருக்குன்னா பைத்தியம் பிடிச்சு அலையிறாங்க எல்லாரும். ஒரு கோடி பேரில் ஒருத்தர் அந்த அமைதியாக இருந்தால் பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற செய்திகளும் நடக்கிற அந்த நடத்தைகளும் பார்த்தா நாம் மனிதனாக இருக்கக்கூடிய பூமி எப்படி தாங்கிட்டு இருக்குதுன்னு தான் தோணுது. ஏன்னா அடிப்படையான அன்பினுடைய சாரமே இல்லாமல் போன வாழ்க்கை. தனி மனித வாழ்க்கையிலும் இல்லை, குடும்ப வாழ்க்கையிலும் இல்லை, சமூக வாழ்க்கையிலும் இல்லை, அரசியல் வாழ்க்கையிலும் இல்லை, அரசு வாழ்க்கையிலும் இல்லை, ஆட்சியாளர் வாழ்க்கையிலும் இல்லை, உலகத்தினுடைய எல்லா சாது சொல்கிறோமே எல்லாருமே அதை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோம், தொலை தூரத்துக்கு போயிட்டோம். இது ஒரு கடைசி கொதிநிலை நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை ஏன் நான் பகிர்ந்துக்கிறேன்னா, பாருங்க, வாழ்க்கையினுடைய நம்முடைய அந்த தாத்பரியம், அந்த பொருள், அந்த பரிசு, அந்த பொக்கிஷம் மறந்து போயிட்டோம். என்னன்னா ஒரு நான்கு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கை திறவுகோள் தான் இது. இந்த வாழ்க்கை திறவுகோள் பகுதியை பேசணும் தான் இதுக்கு வந்தேன். அப்படி யோசிக்கிற போது எனக்கு இதுதான் தோணுச்சு. இந்த வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்கிட்டோம். நம்ம வெறும் காசால தான் வாங்குறோம். அது எத்தனை நாள் நிலைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? காசுகள் உயிரை காப்பதில்லைன்னுவார் கண்ணதாசன். காற்றை கையில் பிடித்தவர் இல்லை, தூற்றி தூற்றி வாழ்ந்தவர் இல்லைன்னுவார். நம்ம அந்த உண்மையான அந்த உன்னத நிலையை மறந்து விட்டோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பண்பு சார்ந்த அந்த அன்பு வேணும் நம்மக்கிட்ட, அருள் சார்ந்த அன்பு வேணும். அருள் இல்லாமல் வாழவே முடியாது. இந்த உலகத்தின் தன்மையே அருள் வடிவம், கருணை வடிவம், ஜீவ காருண்ய வடிவம், இரக்க வடிவம். இதெல்லாம் நம்ம உள்முகமாக கொண்டு வந்தாதான் நமக்கே நமக்கு அமைதி வந்தாதான் நாம் மற்றவருக்கு அமைதியை கொடுக்க முடியும். இல்லை என்றால் அமைதி கிடைக்கவே கிடைக்காது. ஏன்?
அதை தான் சொல்கிறாங்க, வாழ்க்கையினுடைய திறவுகோள் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது, உங்ககிட்டயே அந்த பூட்டை திறக்கிற சாவி இருக்குது, நீங்கள் வெளியே தேடாதீங்க. வெளியிலிருந்து வருபவை எல்லாம் துன்பங்கள் தான், இன்பங்கள் வெளியிலிருந்து வரவே முடியாது. அது தற்காலிக சுகமாக இருக்குமே தவிர அந்த இன்பமே இன்பம் கிடையாது. நீங்களே உள்முகமாக உங்களையே நீங்கள் யோசித்து, உங்களையே சிந்திச்சு, உங்களையே நீங்கள் பார்த்து அந்த சாட்சியாக இருக்கிற பாவத்தை நீங்கள் உணர்ந்தால்தான் நீங்கள் இன்பங்கிறதே எப்போ பார்த்தாலும் அது அதுக்கப்புறம் இன்பத்தை தேடவே இல்லை. நீங்கள் பார்க்கறதெல்லாம் இன்பமாக இருக்கும், நடக்கிறதெல்லாம் இன்பமாக இருக்கும், வெளியிலிருந்து வருகிற துன்பம் கூட உங்களுக்கு இன்பமாக தெரியும். அப்படிங்கிற அந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த வாழ்க்கை திறவுகோலே பயன்படுது. அந்த வகையில் ஒரு நாலு வார்த்தை சொல்லுவாங்க வாழ்க்கை திறவுகோளில். ஸ்வயம் சொல்லுவார் புத்தர், ரொம்ப அழகாக சொல்லுவார் அதை. ஸ்வயம், அந்த சுயத்திலிருந்து இருப்பு நிலை, அதிலிருந்து ஆன்ம நிலை, அதிலிருந்து மனிதன் அப்படின்னு ஒரு நாலு ஒரு நாலு வார்த்தையை சொல்லுவாங்க. ஓஷோ ரொம்ப அழகாக குறிப்பிடுவார் இந்த நாலு வார்த்தையும். இந்த ஸ்வயம் தான் அகங்காரத்தை உருவாக்குகிறதுன்னு. செல்ஃப், அதாவது நான் நான் ஏதோ எச்சிங்கிறேன், நான் ஏதோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறவன் அவன் என்ன பண்ணுறான், தார்மீகம் இல்லாமலேயே ஆடுறான். ஏன்னா எங்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் தானாக நடக்குது, தானாக இயங்குது, எல்லாமே எல்லாமே ஒரு விதிக்கு உட்பட்டு ஒரு ப்ராசஸாக ஒரு ஒழுங்குக்கு உட்பட்டு இருக்குது. அப்போ இதை நான் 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 வந்து இதை வந்து கலைக்கக்கூடாது, நான் வந்து நான் இயல்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது இந்த சுய ஸ்வயத்துக்கு அதிக ஒரு அதிகார அகங்கார ஆணவம் வர்றது கிடையாது. அதனால தான் ஸ்வயம்ன்றது என்ன சொல்கிறாங்க, உலகத்துடைய எல்லா மதங்களும் என்ன சொல்கிறாங்க, இந்த சுயத்தை அதை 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 வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் தானுங்கிறது ஒன்று இருக்குது, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் தானுங்கிற ஒரு நிலை ஒன்று இருக்குது, அது வந்து ஐம்பூதங்களால் ஆனது கிடையாது, நீ வேறானவன். இப்போ சொல்கிறோம் இல்லையா, ஐம்பூதங்கள் நம்ம க நிலம், நீர், காற்று சொல்கிறோம் இல்லையா, அதனால தான் இந்த உடம்பு ஐந்து மூலப்பொருள்களால் ஸ்தூலங்களால் ஆனது சொல்கிறோம் இல்லையா, பூதங்களால் ஆனது சொல்கிறோம் இல்லையா, அதை தாண்டி ஒன்று தான் இருக்குது, அதுதான் அகங்காரத்தை கொடுக்குது. அது வரைக்கும் தான் நம்ம புரிஞ்சிக்கணும், அதைத்தான் நம்ம ஆத்மான்னு சொல்லலாம், என்ன சொல்லலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, இங்கே தான் புத்தர் வேறுபடுறார். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த தானுங்கிற எண்ணம் தான் நீ வேறுபட்டவனாக இருக்கிறாய், இந்த ஐந்து பூதங்களிலிருந்து உருவானதிலிருந்து நீ வேறுபட்டவனாக இருக்கிற, அது ஒன்று உள்ளே இருக்கு. அந்த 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 உள்நிலையை தான் அவங்க எல்லா மதங்களும் என்ன சொன்னாங்க, தானுங்கிற நிலை அது ஒரு ஈகோவை நீங்கள் மேன்மையாக கருதினாலும் சரிதான், தாழ்மையாக கருதினாலும் சரிதான், தாழ்ந்ததாக கருதினாலும் சரிதான், அது வந்து அந்த ஆத்மா ஆத்மாவுக்கு அந்த ஈகோ இருக்கிறது அப்படிங்கிற வரைக்கும் நிற்கிறாங்க. ஆனால் புத்தர் தான் அதை வேறுபடுறார். அவர் சொல்கிறாரு, ஸ்வயம் என்பது இந்த நான் சொன்ன பாருங்க, இந்த ஐந்து மூலப்பொருள்களிலிருந்து வேறுபட்டவனா நீ கருதாத, அது வெறுமையானதுன்னு சொல்றாரு, அது ஒண்ணுமே இல்லாதது, சூன்யமானதுன்னாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இருக்கிறது பெருசா இருக்குதுன்னு சொல்றாங்க, அதனால தான் நமக்கு அகங்காரம் வருதுன்றத உடைக்கிறதுக்காகவே புத்தர் என்ன சொல்றாரு, அது கிடையாது, வெறுமையானது, ஒரு எம்டினஸ்ன்றாரு. அது வெறுமையானது, நீ வெறுமையானவன். அப்ப வெறுமையானவன் சொன்னா உனக்கு அகங்காரம் வராது, நீ வெறுமையானவன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, நீ இருக்கப்பட்டவனா நினைச்சுக்கிற.
அதனால தான் முடிவை சொல்லாதீங்கன்றார் புத்தர். ஒரு ட்ரீயை கூட, மரத்தை கூட மரம்னு சொல்லாதீங்க, அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது, ட்ரீயிங் அப்படின்னு சொல்லுங்க. வாழ்க்கை கூட வாழ்க்கைன்னு சொல்லாதீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. வாழ்ந்துட்ட வாழ்க்கைன்னா வளர்ந்து கொண்டே இருக்கிறது, சென்று கொண்டே இருக்கிறது, அது ஒரு ஆறு, அது ஒரு தொடர்ச்சி. நல்லா கவனிங்க. இதைத்தான் புத்தர் சொன்னார். அவர் ஏன் சொன்னார்னா, மனிதனுடைய இருப்பு நிலை, நான் சொன்னேன் இல்லையா, ஸ்வயம், ஸ்வயம் அடுத்து இருப்பு நிலை, பீயிங். இது வந்து இந்த பீயிங்கிறது, இந்த இருப்பு நிலைங்கிறது உங்களுக்கு வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது, உங்களை உருவாக்கி இருக்கிறது. நீங்க இன்னைக்கு மட்டுமே இல்லை, நேற்றும் இருந்தீங்க. இந்த இந்த ஜி இந்த இந்த வாழ்க்கை முடிந்து போன பிறகு கூட இன்னொரு ஒரு புதிய ஒரு உடம்புல போக போறீங்க. இது ஒரு தொடர்ச்சி. இது வந்து ஒரு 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 இருப்பு நிலைன்னு சொன்னால் அது முடிவானது கிடையாது, தொடர்ச்சியாக ஒரு ப்ராசஸாக போயிட்டு இருக்குது. இதை பீயிங்கை புரிஞ்சுங்கன்னாரு ரெண்டாவது. மூன்றாவது ஆன்மாவை சொன்னார். ஆன்மா, சோல். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆன்மான்னு ஒன்று ஏதோ இதை விட ஒரு தெரியாத ஒன்று ஒன்று உள்ளே இருக்குதுன்னு சொல்லி எல்லா மதங்களும் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஆன்மா வந்து மற்றவங்கெல்லாம் சொல்லும்போது அது வந்து ஒரு வலிமை வலிமையானது, இந்த உலகத்தோடைய மிக உலகத்தையே கட்டி ஆளக்கூடியதுன்னு சொல்லும்போது புத்தர் தான் சொன்னார், நீ அவங்க சொல்கிற மாதிரி நீ வேறானவன் கிடையாது, நீ அந்த இடத்துல இல்லவே இல்லை. நீ எங்க அவங்க சொல்கிறாங்க பாருங்க, நீ இந்த ஐம்பூதங்களால் ஆன இந்த உடலிலிருந்து நீ வேறானவன்னு சொன்னாங்க பாருங்க, அந்த தானுன்னு சொன்னாங்க பாருங்க, அது கிடையாது, நீ அங்கே இல்லவே இல்லை, நீ முற்றிலுமே வெறுமையானவன். இது யார் சொல்கிறாரு? புத்தர் சொல்கிறார். ஏன் அப்படி அவர் சொன்னாருன்னா, ஆன்மா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அப்படி சொல்லி சொல்லியே இங்கே அகங்காரத்தை வளர்த்து விட்டோம். எல்லா மதங்கள்லையும் அது வளர்த்து போச்சு. தனக்குன்னு ஒரு செல்ஃப் சொன்ன ஸ்வயத்தை வந்து என்ன பண்ணிட்டோம், பெருசாக்கிட்டோம். ஏன்னா அது இப்போ தான் கனமாக இருக்குது நினைக்க, இல்லவே இல்லை, அது ரொம்ப காலமாக இருக்குது, ரொம்ப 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 சொல்ல முடியாத அனாதி காலத்திலிருந்து நீயா இருக்கிற. இப்போ ஒரு நம்ம நான் நான் இருக்கேன், இப்போ நம்ம வந்து சின்ன குழந்தையிலிருந்து சிறுவனிலிருந்து வாலிபனிலிருந்து வயோதிக வர வரைக்கும் நான் ஒரே ஒருத்தன் தான். ஆனால் நம்ம என்ன நினச்சி பார்க்குறோம், இந்த உடல் மாற்றங்களையே நம்ம மாற்றமாக நினச்சிக்கிறோம். யோசிச்சு பார்த்தா, நினைவுனால் யோசிச்சு பார்த்தா அதே தான் நாம. அதை போல தொடர் ஓட்டம். இது வந்து என்ன சொல்கிறாரு, இந்த வாழ்க்கை சக்கரம்ங்கிறது மட்டும் இல்லை, இந்த பிறவி சக்கரம். அதை தான் புத்தர் என்ன சொன்னார், நீ அகங்காரம் கொள்ளாதே, ஆணவம் கொள்ளாதே, திமிர் கொள்ளாதே. ஏன்னா அடக்கமாக ஏன் எப்போ வேணாலும் இருக்க முடியும்னா, நீ வெறுமையானவன், நீ வந்து நீ பரவி கிடக்கிற, உன்னால் ஒரு அறுதிட்டு சொல்ல முடியாத ஒரு ஒரு நிலையில் இருக்கிற அப்படின்னும் போது உனக்கு என்ன ஆகுது, உலகமே உண்மயமாக ஆயிடுது. அந்த உண்மயமாக என்ன ஆயிடுதுன்னா தன்மயமாக ஆன பிறகு நீ எல்லா உயிர்களையும் நேசிக்க ஆரம்பிக்கிற. அதனால தான் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்புன்னார் ஐயா. என்ன சொன்னார், அன்பு இருந்தால்தான் இந்த இந்த ஆத்மாவில் நீ இருக்கிறதா அர்த்தம். அது இல்லைன்னா வெறும் எலும்போ தோலும் போர்த்தப்பட்ட ஒரு மூடப்பட்ட ஒரு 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 வடிவம் தானே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. உயிர்னு சொன்னால் அன்பு இருக்கணும். அப்போ அன்பு கொள்ற கொள்றவங்களுக்கு தாழ்மை நிலை இருக்கணும், அன்பு கொள்றவங்களுக்கு அடக்க நிலை இருக்கணும். அன்பு கொள்றவங்க தன்னை தாழ்த்திக்கினா தான் அன்பு கொள்ளவே முடியும். நீங்கள் அன்பை வந்து ஒரு ஒரு அகங்காரமாகவோ இல்லை ஒரு ஆணையிட்டோ கொள்ள முடியாது. அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம இது இப்படி இந்த உணர்ந்தால்தான், இந்த வாழ்க்கையை இப்படி நம்ம உணர்ந்தால்தான். அதனால தான் புத்தர் சொல்லுவார், வாழ்க்கை என்பது வினை சொற்கள் தானே தவிர அது பெயர் சொற்கள் கிடையாது. காதல்னு சொல்லக்கூடாது, காதலி காதலித்து கொண்டிருத்தல் தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சி அது ரொம்ப இது. இந்த வாழ்க்கை திறவுகோலை நான் ஏன் உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறேன் அப்படின்னா, ஏன் அதை மட்டும் நான் கவனமாக சொல்கிறேன்னா, இதுதான் ரொம்ப தாத்பரியமான ஒரு அடிப்படையான தத்துவம். தத்துவம்னு இல்லை, வாழ்வியல் யதார்த்தம் இது. அந்த வகையில் இன்றைக்கி நான் இது இது எப்போ உங்களுக்கு அது வரும், இந்த தன்மை நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, உயிர்களை நேசிக்கும் போது வரும், உயிர்கள் மீது பிரியம் இருக்கும்போது வரும், அந்த உயிர்களும் மற்ற உயிர்களும் நான் தான் நினைக்கும் போது வரும். அப்படி நினைக்கிச்சாதான் அந்த பண்பு உடைமையே உங்களுக்கு வரும். அதனால தான் பண்பு உடைமைன்னு சொல்லும்போது திருக்குறளார் என்ன சொல்லுவார், நூறாவது அதிகாரமாக வைப்பார் பண்புடைமைன்னு. அந்த பண்புடைமைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பகுத்துண்டு சாப்பிடணும், பகுத்துண்டு உண்ணலும் பழி நாணலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சமமாக பழகணும், எல்லாக்கிட்டையும் சமமாக பழகணும். மேலோர் கீழோர் நினைக்காதீங்க, உயர்ந்தோர் தாழ்ந்தார் நினைக்காதீங்க, பணக்காரங்க ஏழைங்க நினைக்காதீங்க, அறிஞ முட்டாள் நினைக்காதீங்க. சமநிலையோடு சமத்துவமாக யார் பழகுகிறார்களோ அவர்கள்தான் பண்பை கை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால தான் பண்புடைமையில் ஒரு அற்புதமான பத்து குறள் இருக்கும். அதில் வந்து நாலு ஐந்து மூணு மூன்று குறள் ரொம்ப முக்கியமான குறள். அதில் மூணாவது குறள் சொல்லுவார், உறுப்பு ஒத்தல் பண்பு ஒத்தல் அற்றால் வெறுத்தக்க உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அற்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ரொம்ப அற்புதமான குறள். இது என்ன சொல்றாரு, ஒரு மனிதன் சொன்னா மக்கள்னு சொன்னா அவங்களுக்கு வந்து கண்ணு காது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அது வந்து அவங்கள வந்து மனுஷன் சொல்ல முடியாது. வெறுத்தக்க நான் என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த வெறுத்தக்க அப்படின்னு சொன்னா நிலைப்படுத்தப்பட்ட, எப்போ நிலையாக இருக்கிற பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்புன்றார். அப்படின்னா பண்பு தான் ஒரு மனிதனை உயர்ந்து காட்டுகிறது, பண்பு தான் மனிதனை மனிதனாக காட்டுகிறது அப்படி அவர் சொல்றார். அதனால தான் அடுத்த குறள் சொல்லுவார், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகின்றார். ரொம்ப அற்புதமான இந்த குறள். நயனோடு நன்றின்னா நயன்னா நன்மைன்னு சொல்லலாம், ஒழுக்கம்னு சொல்லலாம், அறம்னு சொல்லலாம், நீதினு சொல்லலாம். சொல்ற பாருங்க, நயனோடு நன்றி, நன்றின்னா நன்மை, நயன்னா ஒழுக்கம், இப்படி சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க நயன்னா அறம், நன்றின்னா அந்த அறம் சார்ந்த அந்த விழுமியங்கள். அதனால தான் சொல்றாங்க நீதியும் அறமும்னு சொல்லுவாங்க. அதாவது நயன் சொன்னால் நீதி, நன்றின்னா அறம், நீதியும் அறமும் நன்றி, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இந்த ரெண்டுத்தையும் யாரும் கை கொள்றாங்களோ, ஒழுக்கம், நீதி, அறம், இதெல்லாம் யார் கை கொள்றாங்களோ அவங்கள இந்த உலகம் பாராட்டி கொண்டே இருக்கும். அதில் தான் திரு mgr அவர்களை நாம் இன்னும் கூட நம்ம திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோம்னா, இப்போ சொன்ன பாருங்க முதல்ல ஏன் அவருக்கு அந்த பண்பு வந்ததுன்னா ரொம்ப உளவியலான ஒரு விஷயம் பண்பு அது. அந்த பண்பு அவருக்கு எப்படி வந்ததுன்னா, அவர் தினமும் தியானம் பண்ணுவார். அதுக்குன்னே ஒரு அறை வச்சிருந்தார், கீழே ஒரு அண்டர் கிரவுண்டு ஒரு அறை வச்சிருந்தார். அவர் வருஷம் சொல்ல கேட்டிருக்கேன், அவருடைய நிறைய புத்தகத்தில் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து தனக்குள்ளே தன்னையே தான் தான் காண்பதற்கு சிறு வயதிலிருந்தே, நாடக காலத்திலிருந்தே அவருக்கு அந்த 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 அறிவு வந்திருக்கு. தன்னறிவை, தன் தன் சுய அறிவை நாம் நமக்குள்ளே யாராக இருக்கிறோம்ன்றங்கிறத. அதனாலேயே அவர் என்ன பண்ணுறாரு, அது நேரம் ஒதுக்கி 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 தியானம் செஞ்சிருக்கிறார். நான் சொன்னது இல்லையா, உள்முகமாக போங்க, உள்முகமாக பாருங்கள், அவருடைய பண்புகளை பாருங்கள். ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லி இது முடி நிறைவு செய்யலான்னு இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்போ mgr உடைய ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. அந்த கலைக்கப்பட்ட பிறகு மறுபடியும் எலெக்ஷன் கொண்டு வராங்க. அவர் பார்லிமெண்ட் தோத்துட்டார். தோத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் கேம்பெயினில் மதுரைக்கு பக்கத்தில் வாடிப்பட்டிங்கிற ஊர் இப்போ இருக்குது. அந்த ஊரில் வந்து இவர் பிரச்சாரம் செய்ய போகிறார். இவங்க இவங்க காரில் போகிறாங்க. இதை வந்து அவருடைய மெய்க்காப்பாளர் கே பி ராமகிருஷ்ணன் வந்து பல இடத்துல சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து இங்கே போகிறோம், mgr கூட தான் நாங்கள் போகிறோம், பின்னாலேயே நாங்கள் ஒரு வண்டியில் போவோம். போய்கிட்டு இருக்கும்போது வாடிப்பட்டியில் நாங்கள் போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் தொலைவுக்கு முன்னால் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் காங்கிரஸுக்காக பிரச்சாரம் பண்ணுறார். அப்போ காங்கிரஸ் இருந்தார் அவர், அவர் எம்பியாக இருந்தார் நினைக்கிறேன், I think. அவர் பாருங்கள், அவர் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார், போயிருக்கிறார். mgr சொன்னாராம், சிவாஜி போன பிறகு நம்ம போகலாம். அப்படியே ஒரு சந்து இருந்துதான். அந்த சந்தில் இந்த வண்டியெல்லாம் நிறுத்துங்க, மெயினில் இருக்க நிற்க வேணாம், சந்தில் நில்லன்னு சொன்ன உடனே mgr சொன்னது சிலருக்கு பிடிக்கலையாம். கூட இருந்தவங்க சொன்னாங்களாம், அதுக்காக நாம ஏன் காத்திருக்கணும், அவருக்காக நாம ஏன் காத்திருக்கணும், நம்ம போனால் என்ன அப்படின்னாங்களாம். உடனே mgr சொன்னாராம், பாருங்க பதிலை பாருங்க, இல்லை நானும் சிவாஜியும் நல்ல நண்பர்கள், இதுவரைக்கும் எங்களுக்குள்ள எந்த நேரத்துலையும் எந்த விஷயத்துலையும் எங்களுக்கு வந்து மாறுபாடு வந்ததில்லை, எந்த பிரச்சனையும் ஆனதில்லை. இப்போ அவர் பேசுகிறாரு, போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போகலாம், தேர்தல் நேரத்தில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, நீங்கள் அமைதியாக இருங்கன்னாராம் mgr. சொல்கிறாரு கேபி ராமகிருஷ்ணன். பாருங்கள், ஒரு எவ்வளோ பெரிய தலைவர் சிஎம்மாக இருந்திருக்கிறார் ரெண்டரை வருஷம், அப்போ தோற்றுருக்கிறாரு, மறுபடியும் எலெக்ஷன் வருது, எவ்வளோ உள்ளே இருக்கும் சிவாஜி சாருக்கும் mgr உக்கும் எவ்வளோ தொழில் ரீதியான எவ்வளோ பேசியிருப்பாங்க. அப்போ கூட பாருங்கள் அந்த பண்பு, அதைத்தான் நான் இன்னும் மறுபடியும் மறுபடியும் நான் நினைவூட்டுறேன். அவர் சொன்னாராம், இந்த ஒரு சந்தில் விடுங்க, மெயினில் கூட இருக்காதீங்கன்னாராம். அதே மாதிரி சந்தில் விட்டாங்களாம். திரு சிவாஜி அவர்கள் பேசிட்டு போயிட்டாராம்.
போன பிறகு மறுபடியும் சந்திலிருந்து வண்டிகள்லாம் எடுத்து மறுபடியும் அந்த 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 போன பக்கமே போகிறாங்களாம். கொஞ்சம் தூரம் வராங்களாம். அப்போ தான் தெரியுதான், அந்த சிவாஜி சார் வந்தார் பாருங்க, அந்த கார்கள் எல்லாம் கூட வந்த கார், ஒரு கார் என்ன பண்ணிருக்குது, ஒரு ஆறு வயது சிறுவனை அடித்து அவன் ஸ்பாட்டை அனுத்துக்கிறான். இது தெரியல, அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது சிவாஜி கார் இல்லை, சிவாஜி கூட வந்தாங்க பாருங்க பிரச்சாரத்துக்கு. அந்த வந்த ஒரு காரு ஒரு ஆறு வயது சிறுவனை அடித்து அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இது பெரிய கூட்டம் கூட்டிகிட்டு இருக்குது. mgr போகிறாரு, போனால் தெரிஞ்சிட்டார் விஷயத்த. ஒன்றுமே செய்யலையா mgr. பாருங்கள், அவருடைய உயர்ந்த குணத்தை பாருங்கள். அவரை கூப்பிட்டாராம் அந்த சிறுவனுடைய அந்த அப்பாவை அவ அழைச்சி உடனே எதுவுமே சொல்லியா mgr, இதை பாருங்கள், இது சிவாஜிக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை, தெரிஞ்சிருந்தா அவர் விட்டுருக்க மாட்டார், இது இருங்க அவசரப்படாதீங்க இருங்கன்னு சொல்லி உடனே அப்போவே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து, இது தவறி நடந்து போச்சு இந்த விபத்து, அதுக்காக நான் நீங்கள் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து, இன்னொரு பிள்ளை இருந்தானா அவனுக்கு எட்டு வயசு சிறுவன், அந்த சிறுவனுடைய காலேஜ் வரைக்கும் அவன் படிப்பு முழு செலவை நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை வந்து நீங்கள் நீங்கள் எனக்காக நீங்கள் பொறுத்துக்கணும்னு சொல்லி, சிவாஜிக்கே தெரியாது இந்த விஷயம், தெரிஞ்சிருந்தால் அவர் நிச்சயமாக ஆறுதல் கொடுத்துருப்பாரு, அவர் வந்து இறங்கி பேசியிருப்பார், அவங்க போயிட்டாங்க, அதனால் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு அவங்கள தாழ்மையோடும் பணிவோடும் அந்த ஒரு காம்பன்சேஷன் பண்ணி சொன்ன பிறகு அவர் சொல்கிறார் கே பி ராமகிருஷ்ணன், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்கள் இருந்தாங்களாம் அந்த கூட்டத்தில். அந்த ஆயிரம் பேர்களும் விலகி நின்னாங்களாம். mgr அதுக்கப்புறம் சொல்லிட்டு போன பிறகு தான் பேசின உடனே யாருமே எதுவுமே ஒரு சச்சரவு கூட பண்ணிக்கலையாம். அப்படியே mgr போனாராம். இரவு போய் மதுரையில் தங்கினாங்களாம். மறுநாள் காலையில் அங்கேருந்து திரு சிவாஜிக்கு ஃபோன் பண்ணாராம் mgr, நேற்று நீங்கள் வரும்போது உங்கள் மாதிரி நடந்து போச்சு ஒரு நிகழ்ச்சி, அது உங்களுக்கு தெரியல, ஆனாலும் அது இனிமேல் உங்கள் பொறுமையாகவும் ஜாக்கிரதையாகவும் ஓட்ட சொல்லுங்கள் உங்கள் டிரைவரை அப்படின்னு சொல்லி mgr எச்சரிக்கை கொடுத்தாராம். உடனே சிவாஜி சார் சொன்னாராம், பாருங்கள் இந்த நிகழ்ச்சி எனக்கு தெரியாது, என் என்னுடைய பார்வைக்கே கொண்டு வரல, பாருங்கள் என் மூடி மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி அவரும் வருத்தப்பட்டாராம். இதை சொல்கிறார் கே பி ராமகிருஷ்ணன். சிவாஜியையும் அங்கே விட்டு கொடுக்கல, அது கவனிச்சிங்களான்றார். அது பாருங்க, அவர் சொல்கிறார், அவங்க அந்த அந்த சிறுவன் இறந்து போன பிறகு அந்த விஷயத்தை பெருசு பண்ணாமல் எந்த அளவுக்கு ஒரு மனிதன், மனிதனாக மட்டும் இல்லை, அவர் கலைஞனாக மட்டும் இல்லை, அவர் அவர் யார் ஏற்படுத்தினாலும் அது அதுக்கு அந்த இழப்பு கொடுப்பார் அவர் mgr. அதான் mgr. அந்த பண்பு பாருங்க. நான் திருப்பி திருப்பி ஏன் mgr mgr னு சொல்கிறேன்னா, அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய, நாம் அவரை பின்பற்ற வேண்டிய, அவரை மாதிரியாவது கொஞ்சமாவது நம்ம வாழணுன்ற நினைக்கிற நினப்பு அவருடைய பண்பில் உள்ளார்ந்து கிடக்குது. அதாவது அவர் ஒரு நடிகர் சிவாஜி கணேசன், இவர் ஒரு நடிகர், நடிகர்களுக்கு இழுக்க வரக்கூடாது, ஆனால் அந்த மாதிரி கலைஞர்களுக்கு இழுக்க வரக்கூடாது, அவரும் அது அவர் பேருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு தாழ்மையோட அந்த எப்படி அந்த சூழல் அவர் அணுகுனார் பாருங்க. அதனால தான் பண்புடைமை சொல்லுவார், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு அப்படின்னு சொல்லி ஐந்தாவது குறளை வைப்பார் ஐயா. அதாவது ஒரு நகை நகையோட ஒரு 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 பேச்சுக்காக சொல்லுவாங்கல்ல, சிரிப்பு கூட ஒரு ஒருத்தனை வந்து கேலி பண்ணக்கூடாதான். அது ரொம்ப இகழ்ச்சி வந்து அது வந்து நல்ல நல்ல பண்பு கிடையாதான். அதுபோல் பகை உள்ளும், பகைவனாக இருந்தால் கூட அவங்ககிட்டையும் ஒரு பண்பு பண்போடு நடக்கணும். அப்படி நடக்கிறத அவங்கள வந்து இந்த உலகம் தெரிஞ்சுக்கும்னு சொல்லு சொல்கிற மாதிரி ஒரு குறள் இருக்கும் அதில். அந்த மாதிரி திரு mgr அவர்கள் பண்பை பாருங்கள். நாமளும் பேசிக்கிட்டே போகிறோம், வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, வாழ்க்கை திறவுகோல். வாழ்க்கையில் பண்பு சார்ந்த, அறம் சார்ந்த, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அருள் சார்ந்த எல்லாத்துக்கும் காரணம் அன்பு தான். அந்த அன்பு நிலை தான். அந்த அன்பு நிலையை புரிந்து கொண்டால் இந்த உலகமே நாம் தான் நினைக்கிற அந்த எண்ணம் வந்துடும் சொல்லி இவ்வளோ அற்புதமான இந்த இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புடையவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த தமிழ் தீயினுடைய வழி வழியாக நிறைய பதிவுகள் கொண்டு வரோம். இந்த Thamizh Thee உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த இந்த தமிழ் தீயை வளர்ப்பதற்கு எங்களுக்கு சில பொருளாதார உதவிகள் தேவைப்படுகிறது. அது உங்களால் முடிந்தால், இறை நிலை உங்களை வந்து கொடுக்கணுன்ற எண்ணத்தை உங்களை தூண்டினால், இருக்கும் நிலை இருந்தால் நிச்சயமாக இந்த தமிழ் தீக்கு நீங்கள் உதவணும்னு சொல்லி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.